எங்களுடைய வீடுகளில நாங்கள் அளவுக்கு அதிகமான பொருட்களை வாங்கிடுவோம். வாங்கின பிறகு சில நேரம் அந்த பொருட்கள் எங்களுக்கு தேவைப்படாமலும் போயிடும். சில நேரம் கொஞ்சமாக பயன்படுத்தி விட்டு அதை திருப்பியும் பயன்படுத்த தேவையில்லாத காரணத்தால ஒரு இடத்துல ஒதுக்கி வைப்போம். இல்லை என்று சொன்னால் அது நல்ல பொருளாக இருந்தாலும் குப்பையில கொண்டே போடுவோம். எனக்கு ஒரு விடயம் கண்டறிஞ்சிருக்கிறேன். எங்களுக்கு தேவையில்லாத ஆடைகள், எங்களுக்கு தேவையில்லாத புத்தகங்கள், எங்களுக்கு தேவையில்லாத பாத்திரங்கள் என்று சொல்லி என்ன பொருளாக இருந்தாலும் நீங்கள் இலவசமாக இன்னொருவருக்கு கொடுக்கலாம். ரெட் கிராஸ் நினைச்சிடாதீங்க. ரெட் கிராஸ்ல கொண்டே பொருட்கள் போடும் பொழுது என்ன நடக்குதுன்னு சொன்னால், அந்த ரெட் கிராஸ் வந்து ஒரு கடை வச்சிருக்குது. அந்த கடையில அந்த பொருளை விற்க பாக்குது. அந்த பொருட்கள் விற்க முடியாமல் போகும் பொழுது அந்த பொருட்களை தூக்கி அது குப்பையில போட்டுடுது. ஆகவே ரெட் கிராஸுக்கு கொடுக்கறத விட இந்த பொருட்களை தனிநபர் யாருக்காவது தேவைப்பட்டிருந்தால் அவர்களாக வந்து பெற்றுக்கொள்ற மாதிரி நாங்கள் செய்யலாம். அந்த அப்ளிகேஷனுக்கு பேர் geev. அந்த அப்ளிகேஷன்ல போய் நீங்க உங்களுக்கு ஒரு அக்கௌண்ட் திறந்துட்டு உங்கள்ட்ட ஒரு ஷர்ட்டோ ஒரு ட்ரௌசரோ எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு என்ன வேண்டாத பொருள், ஆனா அது நல்ல பொருளா இருக்குது, நீங்கள் அதுல போட்டோ எடுத்துட்டு அது காட்சி கேட்கும், இது என்ன பொருள், இது நீட்டா இருக்கா, நல்ல எத்தாவில இருக்குதா, நல்லா ஸ்டாண்டர்டா இருக்குதா, அல்லது கொஞ்சம் பழுதா போயிருக்குதா, எல்லாம் கேட்கும். அது டிஸ்கிரிப்ஷன்ல போய் என்னென்ன மாதிரியான விடயம் என்று சொல்லி ஒரு ஒரு ரெண்டு நிமிஷம் உங்களுக்கு எடுக்கும். யாரோ ஒருவருக்கு அந்த பொருள் பயன்படும். அதே போல உங்களுக்கு ஒரு பொருள் தேவை, எனக்கு அது புதுசா வாங்க தேவையில்லை, பழசா இருந்தா கூட பரவாயில்லை, ஒரு மேசையோ ஒரு படிக்கிற மேசை எனக்கு அவசரமா வேணும், ஆனா எனக்கு புதுசு தேவையில்லை ரெண்டா நீங்க அந்த கீவில போய் நீங்களும் தேடி உங்களுக்கு ஏற்ற மாதிரி எடுத்துக்கொள்ளலாம். அது கொடுக்கல் வாங்கலான ஒரு விடயம். இந்த அப்ளிகேஷன் இலவசமாக கொடுத்து வாங்குவது. கட்டாயம் ஒரு பொருளை கொடுத்துதான் இன்னொரு பொருள் பெற்றுக்கொள்ளணும் என்று இல்லை. உங்களுக்கு தேவையான எவ்வளவு பொருளும் நீங்க அதுல இருந்து பெற்றுக்கொள்ளலாம். அதே போல நீங்கள் தாராளமாக என்ன பொருளும் நீங்கள் கொடுக்கலாம். ஏற்கனவே சில பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், தெரியாதவர்களுக்கு இந்த அறிவித்தல் உங்களுடைய உறவினர்களுக்கு இந்த geev என்ற அப்ளிகேஷன் அறிமுகப்படுத்துங்க. உண்மையிலேயே இந்த உலகத்துல பொருட்களை கொண்டே குப்பையில போறது நல்லதை விட இது ஒருத்தருடைய கையில தானா வந்து நேரா வாங்கி கொண்டு போவார், எங்களுக்கு மகிழ்ச்சியா இருக்கும். அந்த பொருள் இன்னொரு முறையும் ரிசிக்லாஷ் பண்ண போகுது, இன்னொரு முறையும் அது திருப்பி ஒருக்க ஒரு சுழற்சியில வரப்போகுது, இன்னொரு தரால அது பயன்பட போகுதுன்னு சொல்லும் போது உண்மையிலேயே ஒரு மகிழ்ச்சியான விடயம். தயவு செய்து இப்படி இதை செய்யுங்கோ. இந்த உலகம் மாசடையாமல் பாதுகாக்கிறதுக்கு இதுவும் ஒரு நல்ல வழி. நன்றி.